உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்னை இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கு இல்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு இருந்தால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் வெற்றி பெறலாம் என்று சொல்கிறாங்க. கனவு காணுங்க, வெற்றி அடைங்க. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைங்க. ஜெயிக்க பிறந்த நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். எதை பற்றியும் கலங்காதீங்க, இதுவும் கடந்து போகும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, bye, thank you, see you. பார்த்து பத்திரமா இருங்க.